மேலே வந்தோம். சரி இங்கே டவர் கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி வர வரைக்கும் டவர் இல்லை. இங்கே கொஞ்சம் மேலே வந்துட்டோம், டவர் கிடச்சி. சரி நம்ம பார்க்குற அழகான விஷயங்கள் நீங்களும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லைவ் வீடியோ. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம அமைதியாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய ஹெர்பல்ஸ் இருக்குது இங்கே. பார்க்குறக்கே மனசுக்கு வந்து அவ்வளோ மன நிறைவாக இருக்குது. நான் எப்பயுமே கீழே அந்த மலைக்கு கீழே மட்டும்தான் ஏதாவது ஹெர்பல்ஸ் தேவைப்பட்டால் பறிச்சுட்டு போயிடுவேன். மேலே வரைக்கும் இன்றைக்கி என் வீட்டுக்காரரும் வந்ததுனால அப்படியே குழந்தைகளை கூட்டிகிட்டு இன்றைக்கி வந்தோங்க. எவ்வளோ அமைதியாக அழகாக இருக்குது பாருங்கள். பரவாயில்ல, இங்கே டவர் கிடச்சிது. எங்கள் ஏரியா சைடெலாம் அங்கே பண்ண சைடெலாம் டவரே கிடைக்காது. இங்கே டவர்லாம் கிடச்சிருக்குது. அதுதான் வந்து அரப்பு மரம் தெரியுதுங்களா? நல்லா பெரிய மரமாக இருக்குது பாருங்கள். அரப்பு மரம் இங்கே அதிகமாக இருக்குது. அப்புறம் வெப்பாலை மரம், இது ஃபுல்லாமே வெப்பாலை மரம் தான். Hi sister, good afternoon. Good afternoon sister, Sathya sister. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இடம்லாம். காட்டு சுண்டைக்காய் இங்கே எங்கே இருந்தால் உங்களுக்கு காமிக்கிறேன். கீழேருந்து வரும்போது இருந்துச்சு, இங்கே காணோம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சிஸ்டர். சாப்பிட்டேன் சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே கள்ளிமொழியான் இருக்குது பாருங்கள். இப்படி தான் கள்ளிமொழியான் குட்டு குட்டாக வளரும். தெரியுதுங்களா? இதுலேருந்து நம்ம மொத்தமாலாம் பறிக்க மாட்டோம். இதுலேருந்து கொஞ்சம் பறிச்சுட்டு கொஞ்சம் விட்டுட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் காஞ்சு போயிடும். நம்ம பறிக்காம விட்டாலும் போயிடும். இதை ஒன்றும் அழிக்கிறது இல்லை, நம்ம எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்குறோம், அவ்வளோதான். இந்த கள்ளிமொழியான் இருக்குது. இந்த இடத்த ஃபுல்லாக காட்டு பன்றி வந்து கிழங்கு தோண்டக்காக தோண்டி வச்சிருக்கு. இந்த டைமில் காட்டு பன்றி இருக்காது, ஏதாவது ஒரு பொந்தில் போய் படுத்துருக்கும். அங்கேயும் கள்ளிமொழியான் இருக்குது, அந்த இடத்துலையும் இருக்குது கள்ளிமொழியான். இது காட்டு சுண்டைக்காய் செடி. சூப்பராக இருக்குங்களா? இடம் செமையாக இருக்குது. நானே பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. பிரண்டையெல்லாம் பாருங்கள், அது பாட்டுக்கு கொத்து கொத்தாக தொங்கும். எல்லா இடத்துலையும் பிரண்டை இருக்குது. இந்த இடத்துல வந்து சூரிப்பழம்னு சொல்லுவாங்க, அதோட மரம். இங்கே ஒரு அரப்பு மரம் இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது அரப்பு மரம். எங்கள் ஊர் சைடெலாம் உசிலை மரம்னு சொல்லுவாங்க. இங்கே இருக்கிறது வெப்பாலை மரம் இருக்குது. என் குட்டீஸ்லாம் கிளம்பி போனாங்க, அந்த சைடு போயிட்டாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கெல்லாம் தோட்டம் விவசாயம் பண்ணுறாங்க. அப்படியே அமைதியாக இருக்குது பாருங்கள். நான் பேசுகிறது மட்டும் தான் கேட்கும்.
சில பேர் கேட்பீங்க, இப்படி இருக்க இடத்துல தனியாக போவீங்களா அப்படின்ட்டு. சின்ன வயசில் எங்களோட ஊர் வந்து கரடு தான். கரடுனா குட்டி குட்டி மலை, அதுக்கு பக்கத்தில் தான் வந்து வீடே இருக்கும். ஸோ அதனால் மலைகளில் தான் போய் விளாடுவோம். அதனால் எனக்கு அது பழக்கமாயிருச்சு. இதெல்லாம் பயம் இல்லை, இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இதுதான் வந்து விராலி இலைகள், தெரியுதுங்களா? ஹாய் ஹாய்ங்க. எந்த ஊருன்னு கேட்குறீங்களா? உடுமலைப்பேட்டை. உடுமலைப்பேட்டையில் வந்து இது பாண்டியன் கரடுன்னு சொல்லுவாங்க. ஏண்டா இருக்கு
அப்புறமா முட்டைகோஸ் செடி மாதிரி இருக்கு.
முட்டைக்கோஸ் செடி மாதிரி இருக்கா? ஏய், நம்ம வந்த ரோடு வந்துருச்சு பாரு குட்டி.
அதான் எப்படி பார்த்தோம்?
பார்த்தாச்சா?
அக்கா அப்பா
அப்பா அங்கே நிற்கிறாரு அந்த சைடு.
எங்க சரிம்மா
தமிழன் சேனல் வந்து தனியாக போகாதீங்க, பாம்பு இருக்கும். தனியாக போகலைங்க, ஃபேமிலியோடு வந்திருக்கோம். ஹஸ்பண்ட் வந்தனால தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், இல்லைன்னா வரமாட்டேன். ஏன்னா சில இடங்கள் தனிமையாக இருக்க இடங்கள் ஆபத்தாக இருக்கும். அதனால் தனியால் வரமாட்டேன். ஏன்னா இவ்வளோ டைம் வந்திருக்கேன், கீழே வரைக்கும் தான் வந்திருக்கிறேன். என் ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வந்தனால வந்திருக்கேங்க. இப்போ எப்படி இருக்குங்க வியூ பாயிண்ட்? ஐயோ செமையாக இருக்குது. இங்கே பாருங்க, ஐயோ செம்ம அழகாக இருக்குது. ஐயோ இவ்வளோ நாளாக இந்த ஏரியாலாம் மிஸ் பண்ணிட்டுட்டேன்னு எனக்கு ஃபீலாக இருக்குது. மனசுக்கு மன நிறைவாக இருக்குது. விஜயகுமார் ஹாய் ஹாய்ங்க ஹாய்ங்க. கௌதம் அருமையான இயற்கை காட்சி. ஆமாங்க, நாங்கள் எங்களோட பண்ணை வந்து அந்த சைடு தான் இருக்குது. அந்த ரோட்டு வழியாக தான் வரணும். வந்து அப்படியே மலைக்கு சுற்றி வரணும். எங்கள் பண்ணை அந்த சைடு தான் போகணும், இன்னும் லாங்காக போகணும். இது ஃபுல்லாமே தென்னை மரம் தாங்க. இங்கே பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை சைடு ஃபுல்லாமே தென்னை மரங்கள் தான் அதிகமாக இருக்கும். ஆ ஆ அட ஆமாடா, சூப்பராக இருக்குடா. முட்டைக்கோசா இங்கேயா? அப்பா முட்டைக்கோஸ் முட்டைக்கோஸ்ன்னு சொல்கிறான். எங்கடா செடியா? இங்கே எப்படிடா வந்திருக்கும்?
பாரு, நான் வந்து பாரு, முட்டை போச்சு அவ்வளோ.
பரவாயில்லைங்க, டவர் கிடைக்குது. இது விலாமிச்சை, இதுதாங்க விலாமிச்சை.
இங்க வாங்க.
ஓ இதுங்களா? அது முட்டை. இது ஒரு செடி, இது பேர் வந்து டக்குன்னு வரல, ஏதோ பாறை சம்மந்தப்பட்ட பேரில் தான் வரும்.
நான் புடுங்கி போட்டேன்.
இது
இது முட்டைக்கோஸ் இல்லை, இது ஏதோ தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
எனக்கு ஒரு முடிங்காம வச்சுட்டு
பாருங்க எவ்வளோ அழகா இருக்குது. இந்த செடியை பார்த்துட்டு தான் என் பசங்க முட்டைக்கோஸ் இருக்குது முட்டைக்கோஸ் இருக்குன்னு கூப்பிட்டுட்டாங்க. எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க.
நான் ஒரு செடி பிடிக்கிட்டாமா?
இது பாறையோ என்னமோ ஒரு பேர் வருங்க, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல. கண்ணனுக்கு எட்டுன தூரம் வரை தென்னை மரம். ஓ, கண்ணுக்கு சொல்கிறீங்களா? ஓகே, ஆமாங்க. மாலை வணக்கம் சம்பத்குமார். மாலை வணக்கம். இது எந்த ஊரில் இருந்து பேசுகிறீங்க? கிளைமேட் சூப்பராக இருக்குது பார்க்க. இது உடுமலைப்பேட்டையில் வந்து பாண்டியன் கடல்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியா தாங்க. இங்கே சுற்றியுமே வந்து மலைகள் தான் அதிகமாக இருக்குங்க.
எனக்கு ஒரு செடி பிடிச்சிக்காம
அந்த செடியெல்லாம் வேணாம்டா, நம்ம வீட்லலாம் அது வளராது. அது முட்டைக்கோஸ் இல்லைம்மா,
எனக்கு ஒரு இந்த செடியோட
இது முட்டைக்கோசுங்களாம்மா. இது பாறை இடுக்கில் எல்லா மலை சைடும் இருக்குங்க.
நான் இந்த மாதிரி
பாறை இடுக்கில் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கிற இடங்கள்ல தான் இது வளரும்.
அப்பங்க
இங்கே இருக்கிறது விலாமிச்சை.
விழாமச்சியா
இருமா, இந்த வேர் தாங்க அப்படியே வந்து நல்லா வாசனையாக இருக்கும்.
எங்கிட்டா விகிதா
ம், ஓகே, பாய்ங்க. இனி வந்து நான் சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வீடியோலாம் இந்த மாதிரி பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த ஏரியாலாம் காமிக்கல அப்படின்ட்டு தான் லைவ் வந்தேன். ஏன்னா இங்கே டவரும் கிடச்சிது. அழகாக இருக்குது பாருங்கள் இந்த இடம் ஃபுல்லாக. என்னது
தவறு கிடைக்காத ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த இடத்துல டவர் கிடைக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த இடத்துல தவறு கிடைக்கும், இந்த இடத்துல தவறு கிடைக்காது.
ம் ம் சரி சாமி, சரி சாமி, நீங்கள் பார்த்து நில்லுங்க, போகாதீங்க.
பண்ணல தவறு கிடைக்கும், பண்ணல தவறு.
ஓகே, பாய்ங்க. ஏன்னா குழந்தைகளை வச்சுட்ருக்கோம், லைவ் வீடியோ இருந்தோம்னா இவங்களை கவனிக்க முடியாது. ஓகே, ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க. கண்டிப்பாக ஒரு செடி பறிச்சுட்டு போகிறேங்க. ஆனால் நம்ம வீட்டில் இது வளராது. பையனோட ஆசைக்காக ஒரு செடி பறிச்சுட்டு போக சொல்கிறீங்க, கொண்டுட்டு போகிறேங்க. ஆனால் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே, பாய்ங்க. எல்லாத்துக்கும் பாய் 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 பாய்.